Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமான ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிருந்தாங்க. அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்காலிகமான ஒரு அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. முழுமையான அறிக்கை கொடுக்கறதுக்கு காலதாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டும் இப்போ ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், கடும் கோபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளா இருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ பலவிதமான போராட்டங்கள் நடத்த போகிறதாகவும் ஒரு சில புதிய தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்மந்தமாக என்னென்ன தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு ஒன்றை அமைத்தது. அந்த குழு தற்போது இடைக்கால அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்நிலையில் முழுமையான அறிக்கை தாக்கல் செய்யாததால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதோடு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் பல விவரங்கள் மற்றும் மத்திய அரசு LIC உள்ளிட்ட அமைப்புகளுடன் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ள வேண்டியிருப்பதாக கூறி குழு தனது இறுதி அறிக்கையை தாமதப்படுத்தியுள்ளது. இதனால் இறுதி முடிவு இன்னும் வெளியாகவில்லை. இதனால் CBS ஒழிப்பு இயக்க அமைப்புகள் கடுமையாக அதிருப்தி தெரிவித்துள்ளனர். திமுக தனது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் குழு அமைப்பதன் மூலம் காலம் தாழ்த்தி வருகிறது. அறிக்கை பெறுவோம் என கூறிய தேதியிலும் அதை செய்யாமல் இடைக்கால அறிக்கையோடு தப்பிக்கிறது. இது முழுமையாக கண்துடைப்பு நடவடிக்கை என்கின்றன அரசு ஊழியர்கள். அவர்கள் மேலும் உண்மையான ஆர்வம் இருந்தால் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், இமாச்சல் பிரதேசம் போன்ற மாநிலங்களில் அமல்படுத்தப்பட்டதைப் போல் தமிழ்நாடும் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கும். ஆனால் குழுவுக்கு கால அவகாசம் நீட்டிப்பது அரசு ஊழியர்களை தேர்தலுக்கு முன் ஏமாற்றும் முயற்சிதான் எனவும், இதனைத் தொடர்ந்து அரசு ஊழியர் சங்கங்கள் அக்டோபர் 6 முதல் 15 வரை ஊழியர் சந்திப்பு பிரச்சாரம், அக்டோபர் 15ஆம் தேதி சென்னை மறியல், மேலும் அக்டோபர் 16 முதல் மாநிலம் முழுவதும் காலவரையற்ற போராட்டம் என CBS இயக்கம் அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பற்றி தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வமான முழுமையான அறிவிப்பும் கொடுக்காததுனால அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஓய்வூதியதாரர்கள் எல்லாருமே கடும் அதிருப்திக்கு உள்ளாக இருக்கக்கூடிய காரணத்தினால பலவிதமான போராட்டங்கள் பண்ண போறதாகவும் இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இதுக்கான நல்ல முடிவு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசிலும் வெளியிட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக வேற ஏதாவது தகவல்கள் எனக்கு தெரிய வந்தால் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரத நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.